என்னடா இது, இன்னைக்குன்னு பார்த்து ஊருக்குள்ள ஒரு பயலை காணோம். எங்க போயிருப்பானுவ எல்லாம்? காலையில வெட்டியா தானே சுத்திட்டு இருப்பானுவ, ஒரு பைப்பும் இல்லையே. இவனை கூட காணுமே. இந்த ஏழுமலை பையன் எங்க போனான்னு தெரியல. நம்ம கூடயே சேர்ந்து சுத்துறது, அப்புறம் எங்கேயாவது போகணும்னா நம்மளை கைட்டி விட்டு போடுறது. நாம இப்படி தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கோம். இந்த டீ கடையும் மூடி இருக்கு, இதுக்கு மேல எங்க போறது? ஐயோ, இந்த ஏழுமலையோட அவங்க அம்மாவே வருது, என்னன்னு கேட்போம். ஏ கேவி, உன் பையன் எங்க போனான்? ஆளையே காணும் காலையில இருந்து.
ஆமா, நாங்களாம் கேள்வி ஆயிவிட்டோம். இவன் கேவனாவாம அப்படியே கொமர்னாவே இருப்பான். பேச்ச போரு, ஏதாவது ஒரு பெரியவங்கன்னு ஒரு மரியாதை கொடுக்குதா போரு. அவன்லாம் காலையில இருந்து காணும்டா அப்பா, அவனை தேடி தான் வந்துகிட்டு இருக்கேன். நீ எங்கேயாவது பாத்தியான்னு கேட்கலான்னு தான் வந்தேன். நீ என்ன இங்க சுத்திட்டு இருக்க? காலையில போனான் என் மவன், மீன் நான் பிடிச்சிட்டு வந்து ஆக்கி கொடுக்க சொன்னான். அதுக்குள்ள அந்த வீட்டுல இருக்கிற மகராசி ஏதோ சண்டை கிண்டை போட்டு அமுச்சு விட்டுட்டா, இன்னும் போனவன் வீட்டுக்கு வரல.
ஆமா, உங்களுக்கு வேற வேலையே கிடையாது. ரெண்டு பேரும் சேர்ந்து அவன் நிம்மதியை கெடுக்கிறதுலயே குறியா இருங்க. கெடுத்துக்கிட்டு டான்ஸ் வேற ஆடுற. நான் அந்த பக்கம் பாக்குறேன், நீ இந்த பக்கம் போய் பாரு போ.
ராசா, ராசா, எப்பா ஏழுமலை, எங்கப்பா இருக்கிற? காலையில இருந்து ஒரு வாய் தண்ணி குடிக்க வீட்டுக்கு வரல. எங்க போயிருப்பான்னு தெரியலையே. ரொம்ப நேரம் கூப்பிடுறோம், கூப்பிட்ட குரலுக்கு கூட வரல. இந்த வக்கீல தூக்கிட்டு போயிடுவோமா? சரி சரி, நாளைக்கு வந்து தூக்கிக்கும்.
அண்ணா, இன்னைக்கு என் சம்பளத்துல ஒரு கூட கடலை எடுத்துக்கிறேண்ணா. என் பொண்டாட்டி இன்னைக்கு கடலை வாங்கிட்டு வர சொன்னான். உங்க கடலை தான் சுவையா இருக்காமே. ஆமா ஆமா, நம்ம வீட்டு கடலைன்னா சும்மாவா? சரிங்க அண்ணா, அப்ப நான் ஒரு கூட கடலை எடுத்துட்டு போறேன், சரியா? நாளைக்கு வர சம்பளத்துல மட்டும் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா போதும். இதுக்கு அந்த சம்பளத்தை கழிச்சுக்கிங்க. சரிடா தம்பி, எடுத்துட்டு போ, உனக்கு இல்லாததா? நாளைக்கு மறக்காம வேலைக்கு வந்துரு, சரியா? நீ கடலையை எடுத்துக்கிட்டு போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட கொடு. கண்டிப்பா வேலைக்கு வந்துருவேண்ணா. ஏன்னா நாளைக்கு 4 மூட்டை கூட உனக்கு ஏத்தணும்.
நீங்க போயிட்டு கை கால் முகம்லாம் கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிடலாம்.
என்ன இப்படி வெயில் கொளுத்துது? நம்ம கெதி என்ன ஆகுறது இந்த வெயில்ல நடந்தா? ஏ சாமி எப்பா. ஆனா அந்த மரத்தை தான் நம்ம வெட்ட போறோம். என்ன பண்றது? அப்புறம் குச்சி கிச்சி கோழி எறி விட்டா தானே பொழப்ப நடத்த முடியும். இந்த மரம் இல்லைன்னா உலகத்துல எதுவுமே இல்லை. நாட்டு மரமே, இந்த நாட்டுக்கட்டையை மன்னிச்சிரு, உன்னை இப்ப நான் வெட்ட போறேன். ஓகே? ஒரு ஆளை காணுமே, என்ன ஏதுன்னு தேடுவோமான்னு ஏதாவது ஒன்று தேடுதா போரு. ரெண்டும் வீட்டுக்குள்ளதான் இருக்கு. வந்து என்ன ஏதுன்னு கூட பார்க்கல. ஒரு வாசல்லனாச்சும் உக்காடுறது இல்ல. அந்த அளவுக்கு மனுஷன் வேணாதாவா போயிட்டான்.
எப்பா ராசா, வாயா வாயா. காலையில இருந்து புள்ள சாப்பிடல, போய் சோத்தை எடுத்து வைடி. உக்காந்துருக்கா, என்னமோ மணிக்கணக்கா உக்காந்துருக்காடா, போய் எடுத்து வை போ.
எம்மா, என்னை பெத்த தாயே, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இரு. இப்பதான் காட்டுக்கு போய் விறகு வெட்டிட்டு வந்தேன், அதுக்குள்ள ஆரம்பிக்காத. கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நானே போய் போட்டு தின்னுக்கிறேன். சரியா? கம்முன்று.
சும்மா அந்த நடிப்பை நிறுத்துங்க, எல்லாம் எங்களுக்கு எல்லாம் தெரியும். தாயும் புள்ளியும் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. எதையோ நடிச்சு கொட்டிட்டு போங்க. நாளைக்கு எங்க அண்ணன் ஊர்ல இருந்து வராராம், ஃபோன் பண்ணி சொன்னாரு. காலையில சீக்கிரமா ஏஞ்சி வேலையெல்லாம் பார்த்துடுங்க. அந்த விளங்காத பையன் எதுக்கு இங்க வரான்? குடிச்சிட்டு ஊரை சுத்துறதுக்கு வரானா? எல்லாம் பொண்ணு கொடுத்தோம்னா கம்முன்னு இருக்கிறது இல்ல, ரெண்டுல மூணுல வந்து சும்மா நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கிறது. என்னவோ இவளை கூட்டிட்டு வந்து வச்சு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கான். என்னடி எல்லாம் வர வேணாம்னு சொல்லு ஃபோன் போட்டு. என் பிள்ளையே தான் எல்லாம் உழைச்சி கொட்டணுமா உங்களுக்கு?
எம்மா, இப்பதாம்மா சொன்னேன், கொஞ்ச நேரம் நீ அமைதியா இருமா. வந்தா வந்துட்டு போறாரு, அவருக்கு இல்லாத உரிமையா சொல்லு. வரட்டுமா, உடுமா.
நோவாம கோழியை பிடிச்சி ஆக்கி தின்னுட்டு வீட்டுக்குள்ள எப்படி உக்காந்துருக்காளுவ பாரு. இப்ப அங்க வரல, இப்ப அங்க நடக்கிறதே வேறையாகும். வெளிய வா. ஏய் கிழவி, வெளிய வான்றல. கோழி அடிச்சு தின்னுட்டு மிதப்புல தூங்குறியா? வா. ஏய், எவடி அவ என் வீட்டுக்கு முன்னாடி வந்து சண்டை போட்டுட்டு நிக்கிறது? என்ன கத்தல் கத்திட்டு இருக்க? எங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாதுன்னு கத்திட்டு இருக்கியா? உன் வீட்டு காளியை காணும்னா எங்க வந்து கேட்டுட்டு இருக்க? எவ சேவலை பிடிச்சதுனால அங்க போய் கேளு. என் வீட்டுல என்ன வந்து கேக்குற? செவனேன்னு இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு? ஏன் நீ பேச மாட்ட? எல்லாம் பேசுவ. என் சேவலை அடிச்சது என்ன மிதப்புல எல்லாம் பேசிட்டு இருக்க நீ. குந்திருந்த குள்ளநரி கோடி பழம் கண்டுச்சான், ஏ வரிஞ்ச குள்ளநரி என்னத்தை தான் கண்டுச்சான். ஏ வரிஞ்சு போய் நீ பேசிட்டு இருக்க எல்லாம். வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த முடியுமாவை சண்டைக்காம யாராலையும் இருக்க முடியலையாட்டுக்கு. நாலு ஈத்து ஈத்து மறுக்கணும்னா எல்லாம் சரியா போயிடும். எல்லாம் வாயை மூடிக்கு வாழுவ. ஒழுங்கா ஓடிடு. உன் கோழியை காணும் கிளியை காணும் இன்னொரு தடவை அங்கே வந்துடாத. சொல்லிவிட்டா அப்புறம் நடக்கிறதே வேற ஆயிடும். ஒழுங்கா போயிடு. எப்படி பேசுது பாரு. வயசாகி போச்சே, ஒரு அர்த்தம் திருத்தமா பேசவும் இல்லாம வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்க நீ. திருட்டு புத்தி என்ன இந்த வயசுல உனக்கு? எல்லாம் என் நேரம். வா, இன்னொரு சேவல் பிடிச்சி விட்றேன், தூக்கிட்டு போயிடுவேன். போ. எல்லாம் எங்களுக்கு தெரியும் டி. போய் அவங்கவுங்க பொழப்ப பாருங்க. எங்களுக்காக என்னமோ கோழி வாங்கி விட்ட மாதிரி பேச்சு பேசுறா பாரு. இவ பார்த்தாலாட்டுக்கு இவ கோழியை தூக்கிட்டு வந்ததை பேச்ச பாரு. எல்லாம் நம்ம விதியாட்டுக்கு. ஊர்ல இருக்கவளும் நம்மளையே தேடி தேடி சண்டைக்கு வராளுவ. என்னத்த பண்ணி தொலையறது? சீ.
50 கிலோ தங்கண்டாய தங்கச்சி, 100 சன்ம பந்தண்டாய ராசாத்தி. அந்த மாதிரி பாசம் வச்சு வளர்த்தோம். இந்த கேள்வி வந்து என்னென்னமோ பேசி நம்ம மனசை மாத்தி கலைச்சி நம்ம பிள்ளைங்க கட்டிட்டு வந்து இம்மா கொடுமை பண்ணுது. ஐயோ, என் பாப்பா டெய்லி ஃபோன் போட்டு கதறுது, இந்த மாதிரி சொல்றாங்க போறாங்கன்னு. இன்னைக்கு இருக்கு என்னன்னு கேட்கணும் போய். என் சாமி, நீ ஏன் சாமி கலங்குற? இன்னைக்கு அண்ணன் நான் வரேன் சாமி உன்னை பாக்குறதுக்கு. யாரு எது சொன்னாலும் நான் பாத்துக்கிறேன், சரியா? நீ கவலைப்படாம இரு. இந்த அண்ணன் உனக்கு இருக்கேன். எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடா தங்கம்.
எங்க அண்ணன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணு தண்ணி வராம என்ன பாத்துக்குச்சு கல்யாணத்துக்கு முன்னாடி. இப்ப கட்டி கொடுத்துருச்சு. டெய்லி கண்ணுல இருந்து கண்ணு தண்ணி வருது. என் விதி. இன்னைக்கு எங்க அண்ணன் வரட்டும், இன்னைக்கு தான் பஞ்சாயத்து இருக்கு. என் பொழப்ப பாத்தீங்களா மக்களே, எப்படி போய்கிட்டு இருக்குன்னு? இங்க இருந்து நான் எப்படி குடும்பம் நடத்த முடியும்? எல்லாம் எங்க அண்ணன் வந்தாதான் தெரியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை தொடரும், அப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.